Hello, praise Lord. எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருக்கீங்களா? இந்த நாட்களில, அதுவும் கிறிஸ்துமஸ் பண்டிகை கொண்டாடி கொண்டிருக்கிற இந்த நாட்களில ஆண்டவரை பார்க்க வந்தவர்களை குறித்து சில காரியங்களை நம்ம அறிந்து கொள்ளணுங்க. ஏதோ அப்படியே ரீட் பண்ணிட்டு போனா நல்லதில்லை. அந்த காரியங்களை அறிந்து கொள்ளணுன்றதுக்காக நான் சில வசனங்களை கோடிட்டு இதையும் நம்மளுடைய வாழ்க்கையும் ஒப்பிட்டு நம்ம பார்த்து கொண்டிருக்கிறோம். இதற்கு ஆதாரமாய் ஒரு காரியத்தை பார்ப்போம். மத்தேயு இரண்டாம் அதிகாரத்தின் ஒன்றாவது வசனம். இன்றைக்கு யாரை குறித்து பார்க்க போகிறோம் என்றால், ஏரோது ராஜாவின் நாட்களில் யூதேயாவில் உள்ள பெத்லகேமில் இயேசு பிறந்தபோது கிழக்கிலிருந்து சாஸ்திரிகள் எருசலேமுக்கு வந்து கிழக்கிலிருந்து சாஸ்திரிகள் வந்தார்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. யூதருக்கு ராஜாவாக பிறந்திருக்கிறவர் எங்கே? கிழக்கிலே அவருடைய நட்சத்திரத்தை கண்டு அவரை பணிந்து கொள்ள வந்தோம் என்று அவர்கள் ஏரோது ராஜாவிடத்திலே சொல்லுகிறார்கள். அப்போ முதலாவது நம்ம தெரிஞ்சுக்கணும், இந்த சாஸ்திரிகள் என்றால் ஏதோ அஸ்ட்ராலஜிஸ்ட், அப்படி அஸ்ட்ரானமிஸ்ட் இருக்கலாம், அஸ்ட்ராலஜிஸ்ட் இருக்கலாம். ஆனா இன்றைக்கு ஆண்டவர் நம்மளுக்கு சொல்றாரு, இந்த சாஸ்திரிகள் எப்படின்னா வானத்தின் நட்சத்திரங்களை வைத்து கணக்கிடுகிறவர்கள், ஜோசியர்கள் கிடையாது. வானத்தின் நட்சத்திரங்களை வைத்து கணி நடக்க போகிற காரியங்களை கணிக்கிறவர்கள் என்று அர்த்தம். ரெண்டாவது காரியம், இந்த சாஸ்திரிகள் சா ஒருவேளை அவர்கள் அறிவியல் வல்லுநர்களாக இருக்கலாம், ஒருவேளை அவர்கள் ஞானத்திலே வல்லுநர்களாக இருக்கலாம். ஆனா வேத வல்லுநர்கள் சொல்றாங்க, இந்த சாஸ்திரிகள் ராஜாக்களாய் கூட இருக்கலாங்க. அதனாலதான் அவங்க தன்னுடைய ராஜ அனுபவத்தின்படி அவர்கள் என்ன நினைக்கிறாங்க, ஒரு ராஜா பிறந்திருக்கிறார் என்றால் அந்த நட்சத்திரத்தை பார்த்து ராஜா தான் பிறந்திருக்கிறார் என்று அவர்கள் கணித்து விடுகிறார்கள். அப்போ ஒரு ராஜா பிறந்திருக்கிறார் என்றால் அரண்மனையில தான் பிறந்திருப்பார் என்று நேரா அரண்மனைக்கு தான் அங்க போறாங்க. சோ இங்க சாஸ்திரிகளை குறித்து நம்ம பார்க்கிறோம். இங்கே நிறைய பேர் சொல்லுவாங்க, சாஸ்திரிகள் மூன்று பேர் வந்தாங்கன்னு சொல்லிட்டு. மூன்று பேரா நாலு பேரான்னு தெரியாது. ஏன் அவங்க மூன்று பேர் சொல்றாங்கன்னா, அவங்க கொண்டு வந்து கொடுத்த அந்த ஒரு காரியத்தை வைத்து தான், அதாவது அவர்கள் கொடுத்த வெகுமதிகளை வைத்து அவங்க என்ன நினைச்சுக்கிறாங்கன்னா மூன்று சாஸ்திரிகள் வந்தார்கள் என்று. மூன்றா நான்கா என்று வேதத்தில் சொல்லப்படவே இல்லை. சரிங்களா? தவறான கணிப்பு நம்மளுடையது. நம்ம சிறிது சில காரியங்களை நம்ம மாற்றிக்கொள்வோம். இன்னொன்று என்னன்னா, சில பேர் நினைக்கிறாங்க இந்த சாஸ்திரிகள் ஏன் இந்த வந்தாங்கன்னே எனக்கு தெரியல. சாஸ்திரிகள் மேல சில பேர் கோவப்படுறதும் உண்டு. ஏன்னா நீங்க பாருங்களேன், சாஸ்திரிகள் ராஜா கிட்ட போய் சொன்னதுனாலதான் என்னாச்சு, ராஜாவுக்கு கோபம் வந்து இரண்டு வயதுக்குட்பட்ட எல்லா பிள்ளைகளையும் அழித்தாங்க. இவங்க கண்டி அங்க போகலைன்னா இந்த பிரச்சனை வந்திருக்குமா அப்படின்னு நினைப்பாங்க. ரெண்டாவது, இவங்க அங்க போனதுனாலதான் மரியாளும் யோசேப்பும் ஒரு ஊர்ல இருந்து இன்னொரு ஊருக்கு ஓட வேண்டிய நிலைமை வருது. எதுக்காக இவங்க வந்தாங்கன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் புலம்பிப்பாங்க. இன்னொன்னு, நிறைய பேர் நினைப்பாங்க, இந்த ஒரு கிஃப்டை கொடுக்கறதுக்கா அவங்க அங்கிருந்து இங்க வந்தாங்க, இதுக்கு அங்கிருந்தே ஆண்டவரை மகிமைப்படுத்திருக்கலாமேன்னு சொல்லலாம். ஆனா ஆண்டவர் சொன்னதை ஆண்டவர் நியமிக்க அவர் வல்லவராக இருக்கிறார். எரேமியால சொல்லி இருக்கிறபடியே அவர் என்ன பண்றாரு, அவர் சொன்ன வார்த்தைகளை கர்த்தர் என்ன பண்றாரு, அவர் நிறைவேற்ற அவர் வல்லவராய் இருந்தார். இன்றைக்கு ஆண்டவர் சொல்றாரு, சாஸ்திரிகள் எங்கோ இருந்து ஒரு நேசர் பிறந்திருக்கிறார் என்பதை அறிந்து கொண்டு தேசங்களை கடந்து அவர்கள் வந்து தேவனை பார்த்து அவர்கள் பணிந்து கொண்டார்கள் என்று வசனம் சொல்கிறது. மத்தேயு இரண்டாம் அதிகாரத்துல இந்த காரியங்களை நம்ம பார்க்கிறோம். இந்த காரியங்களை நம்ம பார்க்கும்போது நம்ம அறிந்து கொள்ள வேண்டியது என்னன்னா, ஆண்டவரை அறியாத மார்க்கத்தார், ஆண்டவருக்கும் அவங்களுக்கும் சம்பந்தமே இல்லை. ஆனா ஆண்டவருடைய அன்பை தெரிஞ்சுக்கிட்டு ஆண்டவரை உறுதியை பிடிச்சுப்பாங்க ஒரு கூட்டத்தார். இன்னைக்கு நம்மள நம்மளுக்கு ஆண்டவரை நல்லா தெரியும், ஆண்டவருடைய வேதத்தையும் தெரியும், ஆனா உறுதியா நம்ம பிடிக்கல. யோசிச்சு பாருங்களேன், தாகத்தின் டிஃப்ரென்சியேஷனை நீங்க இங்க பார்க்க முடியும். எப்படின்னா, ஆண்டவரை அறியாத மார்க்கத்தார் தான் இப்படி அன்பு செய்கிற கடவுள் ஒருவர் உண்டா, இந்த கடவுள் எனக்கு வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு வைராக்கியமாய் வருகிற கூட்டத்தின் நடுவிலே ஆண்டவரை பற்றி அறிந்தும் அவருடைய அன்பை அறிந்தும் அவருடைய காரியங்களை அனைத்தையும் அறிந்த நம்ம நம்ம ஆண்டவர் தானே எவ்வளவு லெத்தாஜிக்கா இருக்கும் பாருங்களேன். இன்னைக்கு ஆண்டவர் நம்மளை வேறு பிரித்து காட்ட விரும்புகிறார். தூரத்திலிருந்து வந்து ஆண்டவரை தேடி வந்து அவர்கள் வணங்கினார்கள். ஆனா ஆண்டவர் நம்ம நம் நம்மிடத்துல அவருடைய ஜீவ வார்த்தைகளை இந்த வேதத்துல கொடுத்திருக்கிறார். அவருடைய ஜீவ வார்த்தைகள் மட்டும் இல்லை, ஒவ்வொரு நாளும் அவருடைய வாக்குத்தத்த வசனங்களை கொடுத்து நம்மளை தேற்றி கொண்டிருக்கிறார். நமக்கு எப்படியெல்லாம் அன்பு பொழிய வேண்டுமோ அப்படியெல்லாம் அன்பை ஆண்டவர் சொரிந்து கொண்டிருக்கிறார் நம்ம மேல. ஆனா நீங்களும் நானும் எப்படி இருக்கிறோம்? இன்னைக்கு ஏன் அவங்கெல்லாம் ஜெபிச்சா உடனே பதில் கிடைக்குது, ஏன் நாங்க ஜெபிச்சா பதில் கிடைக்கலன்னா உண்மையான அன்புங்க. அந்த அன்பை தேடி ஓடி வருகிற கூட்டம். இன்னைக்கு நம்ம ஆண்டவருடைய அன்பை அறிஞ்சும் அதை லெத்தாஜிக்கா பத்தோடு பதினொன்னாவது அன்பா தான் நம்ம வைத்திருக்கிறோமே தவிர முதன்மையான அந்த அன்பை ருசி பார்க்கறது இல்லை. இன்னைக்கு நம்ம மாற்றிக்கொள்வோம். இந்த கிறிஸ்துமஸ் காலங்களில கர்த்தருடைய அன்பை உண்மையாய் அறிந்து கொண்டு அந்த இந்த கிறிஸ்துமஸை கொண்டாடுவோம். அப்பொழுது நிச்சயமாகவே நமக்குள்ளே ஒரு சில மாறுதல்கள் ஏற்படுகிறத கண்ணார கண்டு கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்த முடியும். ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற நல்ல பரமபிதாவே, அப்பா, எத்தனோ பேருக்கு லாஸ்ட்லா கேட்ட நீங்க ஆண்டவரே எங்களுக்கு தந்தீங்களே, உமக்கு நன்றி. ஏன்னா ஆண்டவரே நீங்க சாஸ்திரிகளை உங்களை பார்க்கறதுக்காக நீங்க அலோ பண்ணீங்கன்றதை நாங்கள் அறிந்து கொண்டிருக்கோம். ஏதோ ஒரு இடத்துல இருந்து எவ்வளோ தூரம் நடந்து வந்து ஆண்டவரே உங்க நான் உங்களை பார்த்து தொழுது கொள்ளணும்னு அவங்க வந்தாங்க ஆண்டவரே. ஆனா ஆண்டவரே உங்களை பத்தி அறிஞ்சிருந்தோம், எங்களுக்காக நீங்க வந்தீங்க, அவங்களுக்காக நீங்க மறிக்க கூட இல்லை ஆண்டவரே, அவங்களுக்கு நீங்க யாருன்னு கூட தெரியாது. ஆனாலும் ஆண்டவரே வானத்தின் காரியங்களை அறிந்து உம்மை தேடி வந்து உம்மை பணிந்து கொண்டாங்க. ஆனா நீங்க எங்களுக்காக மறிச்சிங்க, எங்களுக்காக உயிர்த்தீங்க, எங்களுக்காக திரும்ப வரப்போறீங்க. இந்த சத்தியம் அருந்து அறிந்து கூட உம்மிடத்துல ஆண்டவரே அந்த ஒரு வேகம், அந்த ஒரு அன்பு, அந்த ஒரு ஆண்டவரே என்ன சொல்றது ஒரு ஞானம், உம்மை ஆராய்ந்து அறிந்து கொள்ளக்கூடிய அந்த திறன் எங்களுக்கு இல்லாமலே போகிறது ஆண்டவரே. உங்களை நாங்க துச்சமா எண்ணி இருக்கிறோம் ஆண்டவரே. இந்த இரவுல நீர் எங்களோடு பேசினதுக்காய் நன்றி ஆண்டவரே. உம்மை உறுதியாய் நாங்கள் பிடித்து கொள்ள கிருபை செய்யுங்க. உங்க அன்பு எவ்வளவு நேசமானது ஆண்டவரே. எங்களுக்காய் மரிச்சீங்களே, அந்த அன்பை நினைத்து பார்க்கிற ஒரு கிறிஸ்துமஸா இது இருக்கட்டும் ஆண்டவரே. அப்பா, பிறக்கும் போதே உங்களுடைய டெத் டேட்டையும் அறிந்து கொண்டதான் நீங்க பிறந்தீங்க. ஆனா கடைசி நேரம் வரைக்கும் சிரித்து கொண்டே ஆண்டவரே மன மகிழ்ச்சியாக எங்களுக்காய் தொண்டாற்றினீங்களே, அதை நாங்கள் அறிந்து கொண்டு அந்த உண்மையான ஆண்டவரே அந்த அன்பை உணர்ந்து கொண்டவர்களா இந்த கிறிஸ்துமஸை நாங்க ஆண்டவரே நாங்களும் என்ஜாய் பண்ணணும், மற்றவங்களுக்கும் அதை பத்தி பகிரக்கூடியவர்களாய் எங்க ஒவ்வொருவரையும் நீங்க மாற்ற வேண்டுமா நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. Thank you daddy. உம்மை உறுதியாய் பிடித்துக் கொள்ளணும் ஆண்டவரே. தேவைக்கு பிடித்துக் கொள்ளுகிறவர்களாய் அல்ல, உண்மையிலே உண்மையான அன்புள்ளவர்களாய், உண்மையிலே ஆண்டவரே உண்மையான நம்பிக்கை உள்ளவர்களாய், உண்மையிலே ஆண்டவரே உண்மையான விசுவாசத்தை கொண்டவர்களாய் உம்மை உறுதியாய் பிடித்துக் கொள்ள எங்களை ஆண்டவரே தகுதிப்படுத்துங்க ஆண்டவரே. இந்த இரவில் ஆண்டவரே எங்களுடைய இருதயத்துல சிந்தையில மாற்றங்களை நீங்க கட்டளையிடுங்க ஆண்டவரே. காலை எழுந்து கொள்ளும் போது என் நேசர் என்னுடையவர் என்று வைராக்கியமாய் சொல்லுகிறவர்களா எங்களை நீங்க மாற்றுங்க. கா ஆண்டவரே உங்களுடைய நாமத்தை மகிமைப்படுத்துங்க. மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பரமபிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you.